நாளுக்கு நாள் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த காரணத்தினால எல்லாருமே சிக்கனத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கோங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வழக்கமாகவே நம்ம சேனலில் மளிகை சாமான்லேருந்து பணம் எப்படி சேமிப்போம் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி முதல் முறையாக வாரத்திற்கு வாங்கக்கூடிய காய்கறிகள்லேருந்து நம்ம எப்படியெல்லாம் பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்கனமாக இருக்கிறது தப்பில்லைங்க, கஞ்சத்தனமாக தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கைக்கு சிக்கனம்ங்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. ஒரு ஒரு வீட்டில் அன்னன்னைக்கு காய்கறி வாங்கி சமைப்பாங்க. இப்போ பெரும்பாலும் எல்லாருமே வாரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறத வழக்கமாக்கிக்கிட்டாங்க. நானுமே வாரத்துக்கு ஒரு முறை தான் போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன். நான் எப்படி காய்கறிகளில் பணம் சேமிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி இனி பார்க்கலாம். இப்போ ஒரு காய்கறி வாங்குறோம் அப்படின்னா, இப்போ கேரட் அப்படின்னா இதில் எத்தனை வகையான டிஷ்ஷஸ் இருக்குது. ஒரு நாள் வந்து பொரியல் செய்துக்கலாம், இன்னொரு நாள் வந்து சாம்பாருக்கு கூட போடலாம், இன்னொரு நாள் வந்து குருமா வைக்கும்போது அந்த குருமாவில் கூட கேரட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு காய் வாங்குறீங்க, பீன்ஸ் கேரட் இப்படி வாங்குறீங்க அப்படின்னா அதை வச்சு ரெண்டு மூணு டிஷ்ஷஸாக நான் பிரிச்சுக்குவேன். ஒரு வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அந்த காயை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குவேன். இப்போ வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெண்டைக்காய் வதக்கி பொரியல் பண்ணலாம். அந்த வதக்கி பொரியல் பண்ணும்போதே நான் ஒரு பத்து வெண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சிருவேன். இன்னொரு நாள் காரக்குழம்பு வைக்கலாம், இல்லைனா இன்னொரு நாள் வதக்கி சாம்பார் வைக்கலாம். இந்த மாதிரி நான் காய்கறியை பிரிச்சுக்குவேன். வாங்குறது என்னவோ ஒரு காயாக இருக்கலாம், அதை வந்து ஒரு மூணு டிஷ்ஷாக பிரிச்சுக்கலாம். நான் வாங்குகிற காய்கறிகளில் இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு தான் நான் பண்ணுவேன். அதே மாதிரி காய்கறிகளில் பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வீக்லி மெனு பிளான் கண்டிப்பாக போட்டு வச்சுக்கணும். மெனு பிளான் இருக்கும்பொழுது நம்ம அந்தந்த நேரத்துக்கு யோசிக்காமல் எல்லா காய்கறிகளையுமே பயன்படுத்துகிற மாதிரி நம்ம அந்த மெனுவில் எழுதி வச்சுப்போம். அப்படி இருக்கும்பொழுது எந்த காய்கறியுமே நம்ம மறந்து வீணடிக்க மாட்டோம். காய்கறிகளுடைய விலைகள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நான் அது கூட தானியங்கள் சேர்த்துக்குவேன். இப்போ வந்து மூக்கடலை குருமா வச்சுட்டு கருணக்கிழங்கு வறுத்துடலாம். இந்த மாதிரி தானியங்களை மிக்ஸ் பண்ணி செய்யும்பொழுது நம்ம காய்கறிகளும் குறைச்சலாம் யூஸ் பண்ணிக்கலாம், விலைவாசிக்கு ஏற்ற மாதிரியுமே நம்ம இருந்துக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே எல்லா காய்கறியும் தனித்தனியாக பிரிச்சுட்டு நீங்கள் அந்த டைமே உட்காந்து வீக்லி ஒரு வாரத்துக்கு என்னென்னலாம் சமைக்க போகிறீங்க, டின்னருக்கு என்ன பண்ண போகிறீங்க, பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காய்கறிகளை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா காய்கறிகளையுமே நீங்கள் வந்து மெனு போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்படி மெனு இல்லைன்னும் பொழுது இதை செஞ்சுட்டு அதை செய்யாமல் விட்டுரும் பொழுது அந்த காய்கறி அடுத்த வாரத்துக்குள்ளே அழுகி போயிடுற மாதிரி இருக்கும். அதில் உங்கள் பணம் நிறையவே விரயமாயிரும். முக்கியமானது காய்கறி ஸ்டோர் பண்ணும்பொழுது ஈரம் இல்லாமல் ஒரு பேக்கோ இல்லை கவரோ, நான் இப்போ வரைக்கும் கவரில் தான் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எதுவுமே ஆகிறதில்ல, சீக்கிரமாக அழுகியும் போகிறதில்ல. நான் அதுக்குள்ளே யூஸ் பண்ணி முடிச்சிருவேன். ஒரு வாரத்துக்கு அப்படின்னு வாங்குறேன் அப்படின்னா அந்த வாரத்துக்குள்ளேயே முடிச்சிருவேன். நான் இது வரைக்கும் காய்கறிகளை வேஸ்ட் பண்ணாமலே நான் நல்ல விதமாக செஞ்சுட்ருக்கேனான்னு கேட்டிங்களா, அப்படிலாம் இல்லைங்க.
ஆரம்பத்தில் நானுமே நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கேன். சில காய்கறிகள் எல்லாமே மறந்துடுவேன், செய்ய மாட்டேன். அடுத்த வாரத்துக்குள்ளே வேஸ்ட் ஆயிரும், அதை அப்படியே தூக்கி போடுற மாதிரி ஆயிரும். ஒரு சிலர் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் அப்படி பண்ணுறதை விட உழவர் சந்தை அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவுக்குமே இருக்கும். எங்கள் ஏரியாலையுமே இருக்குது. உழவர் சந்தையில் போயிட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே விலை மலிவாக கிடைக்கும். எங்கள் ஏரியா பக்கம் எல்லாமே வார சந்தை அப்படின்னு போடுவாங்க. அந்த வார சந்தையில் மளிகை பொருட்கள் ஆரம்பித்து காய்கறிகள் எல்லாமே இருக்கும், கீரைகள் எல்லாமே இருக்கும். ஸோ அங்கே அங்கே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா விலை கம்மியாகவும் இருக்கும். சில சூப்பர் மார்க்கெட்டுங்கள்லாம் மொத்த விலை கடை மாதிரி நிறைய போட்டு ஒரு அரை கிலோ அரை கிலோவாக வாங்கினா அப்படின்னா ரேட் கம்மியில் போட்டு கொடுப்பாங்க. எங்கள் ஏரியா பக்கம் அந்த மாதிரியும் இருக்குது. நான் எப்படி எங்கே வாங்கணுமோ அந்த மாதிரி வாங்கிக்குவேன். காய்கறிகள், மளிகை பொருட்கள் இது எல்லாமே அத்தியாவசியமாக நம்ம கண்டிப்பாக மாதம் மாதம் வார வாரம் வாங்கி தான் ஆகணும். அது எல்லாமே அத்தியாவசியமான செலவு தானே.
அனோ
நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பணமும் சேமிக்க முடியும், உடல் ஆரோக்கியத்துக்குமே எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இருந்துக்க முடியும்.
ஒரு
சிலர் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு தேவையான மெனுலாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா அதில் எழுதியிருக்கிற மெனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறிகள் வாங்குறதுக்கு போவாங்க. என்ன கேட்டிங்கன்னா நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் மெனு பிளானே ரெடி பண்ணுவேன். ஏன் அப்படி பண்ணுறேன் அப்படின்னா காய்கறிகள் வாங்க போகும்பொழுது எது எல்லாமே சீசனல், அதாவது இந்த சீசனுக்கு இந்த காய்கறிகள் விலை கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காய்கள் தான் நான் வாங்குவேன். அதெல்லாமே வாங்கிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மெனுவை நான் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி பண்ணுறதை விட நான் பண்ணுற மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு காசு சேவ் ஆகும். இந்த தக்காளி எல்லாம் நிமிர்த்தி வைக்கிறதை விட இந்த மாதிரி அந்த கண் பகுதி வந்து அடியில் கவிழ்த்து வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சில வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். அதுலேருந்து நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது, எதுவுமே சீக்கிரத்தில் அழுகிறது இல்லை. சீசனான டைமில் இந்த மாதிரி அதிகமாக வாங்கி வச்சுட்டு தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். விலை அதிகமாக இருக்க நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி டிஷ்ஷஸை மாற்றிக்குவேன். பணம்ங்கிறது எல்லார் வாழ்க்கைக்குமே ரொம்ப அத்தியாவசியமானதுங்க. அதை நம்ம ரொம்பவுமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இருக்கும்பொழுது சாப்பிட தானே போகிறோம், சாப்பிட்றதுக்கு தானே நம்ம உழைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாமே ஓகே தாங்க. அவன் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணாமல் நம்ம தேவைக்கு செலவு பண்ணுறது நமக்கு நல்லது. இதே மாதிரி நம்ம சேனலில் மளிகை சாமான்லேருந்து பணம் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் என்னென்னலாம் ஒரு மாதத்துக்கு எந்த மாதிரி மெத்தடில் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். நீங்களுமே அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க. குழந்தைகளுக்குமே சேமிப்பு பழக்கங்கிறது நம்மளை பார்த்து தான் வரும்ல. ஸோ நம்ம அவங்க எதிர்க்க நம்மளுமே காசு விரயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து பழகணும் அப்படின்னா அவங்க எதிர்காலத்துக்கு அது ரொம்பவுமே பயன்படும். அப்படி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் காய்கறிகளையுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல், நம்ம வேஸ்ட் பண்ணும்போது அங்கே பணம் விரயமாகுது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு வேஸ்ட் பண்ணாமல் அதை கரெக்டாகவும் சாப்பிட்ருவாங்க.
நம்ம
வீடுகளில் மாடி தோட்டம் வச்சிருக்கும் பொழுது நம்ம காய்கறிகள் செலவை கணிசமாக குறைக்க முடியும். நானுமே வச்சுருந்தேன், பட் இப்போ இல்லை.
இனிமேல் ஃப்யூச்சரில் வைக்கும்பொழுது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் பணம் சேமிப்பு பற்றி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாமே பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி வாரத்துக்கு மெனு பிளான் போட்டு தான் சமைப்பீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.